மேஷ ராசிக்காரர்கள். இந்த ராசி இயற்கையிலேயே யாருக்கும் கட்டுப்படாத சுதந்திரத்தன்மையும் வைராக்கியமும் மிக்கது. எதையும் தைரியத்தோடும் நம்பிக்கையுடனும் செய்து முடிப்பார்கள். வெற்றி பெறுவது ஒன்றையே லட்சியமாக கொண்டிருப்பவர்கள் இந்த ராசிக்காரர்கள்தான். அவசரக்காரர்கள் என்று உலகத்தால் சொல்லப்படுவார்கள். அது நூற்றுக்கு நூறு உண்மை. எப்படித்தான் தாயின் வயிற்றில் இருந்தீர்கள் என்று சொல்லித் திரிவார்கள். இவர்கள் நினைத்த காரியத்தை நினைத்த நேரத்தில் செய்யாவிட்டால் தூக்கம் வராது. மூக்கிற்கு மேல் கோபம்தான் வரும். தந்திரசாலிகள் மட்டுமல்ல, தைரியசாலிகளும் இந்த மேஷராசிக்காரர்கள்தான். ரிஷப ராசிக்காரர்கள். இந்த ராசிக்காரர்கள் அமைதியானவர்கள். ஆர்ப்பாட்டம் செய்ய ஆசை இருந்தாலும் அதை செய்ய துணிவில்லாதவர்கள். தோற்றத்தினால் மற்றவர்களின் எண்ணங்களை மாற்றம் செய்யக்கூடியவர்கள். சீற்றம் இல்லாமல் பேசும் தன்மை பெற்றவர்கள். கூட்டத்தின் மத்தியில் இவர்கள் நிற்கும் பொழுது இவர்கள் கோடீஸ்வரர்கள் என்றே மதிக்கும் அளவிற்கு தோற்றப்பொலிவு இருக்கும். எடுக்கும் முயற்சியில் பின்வாங்க மாட்டார்கள். வாகன யோகம் அதிகம் பெற்றவர்கள். ஆடை அணிகலன்கள் அணிவதில் அதிகம் பிரியம் உள்ளவர்கள். மறைமுக எதிர்ப்புகள் அதிகம் இருக்கும். உறவினர்களை விட நண்பர்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பார்கள். எல்லாம் விதிப்படி நடக்கிறது என்று சொல்வார்கள். இவர்களின் நட்பு வட்டம் பெரியதாக இருக்கும். தலைமை பதவி தக்க சமயத்தில் வந்து சேரும். இவர்கள் வாழ்க்கை ஏற்றம் இறக்கம் என்று மாறி மாறி அமையும். மிதுன ராசிக்காரர்கள். இந்த ராசிக்காரர்கள் அதிக அளவு மூளை பலம் உள்ளவர்கள். அதிக புத்திசாலித்தனத்தையும் மிக சிறந்த நிர்வாக திறமையும் உடையவர்கள். சங்கீதம், ஆடல், பாடல் ஆகியவற்றில் விருப்பமும் நல்ல மனோசக்தியும் உடையவர்கள். புதுமை செய்வதிலும் புரட்சி செய்வதிலும் புகழ்கொடி நாட்டும் இவர்கள் மிகப்பெரிய காரியங்களை கூட மிக எளிதாக செய்து முடிப்பார்கள். இவர்கள் மூளை மின்னல் வேகத்தில் செயல்படும். அடுத்தவர்களுக்கு யோசனை சொல்லும் இவர்களை பற்றி ஒரு நிமிடம் கூட இவர்கள் சிந்திப்பதில்லை. உடல் பலத்தை காட்டிலும் இவர்களுக்கு மூளை பலமே உறுதுணை செய்யும். ஆன்மீகத்தின் மீது அளவு கடந்த நம்பிக்கை கொண்டவர்கள். இவர்களிடம் காரியம் சாதித்து கொள்ள வேண்டுமானால் இவர்களை போற்றி புகழ்ந்து பேசினாலே போதும், தேவையானதை செய்து கொடுத்து விடுவார்கள். கடகராசிக்காரர்கள். இவர்கள் மற்றவர்களின் மனம் அறிந்தும் குணம் அறிந்தும் பேசுவதில் வல்லவர்கள். எல்லோரையும் தன்னை போல நினைக்கக்கூடியவர்கள். நம்பியவர்களை ஒரு நாளும் கைவிடாதவர்களாகவும் எப்படிப்பட்ட பிரச்சனை வந்தாலும் அதற்காக எல்லளவும் கலங்காதவர்களாகவும் ஆயுதங்கள் இல்லாமல் இவர்கள் பேச்சையே ஆயுதமாக்கி பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பவர்களாகவும் இருப்பார்கள். வைராக்கிய மனம் பெற்ற இவர்கள் முன்வைத்த காலை பின்வைக்க மாட்டார்கள். பண பலம் பெற்றிருந்தாலும் இல்லாவிட்டாலும் இவர்களை சுற்றி ஒரு படை பலம் எப்பொழுதும் இருக்கும்.
பொது நலத்தில் ஈடுபாடு கொண்ட இவர்களை மக்கள் போற்றி கொண்டாடுவார்கள். வயது கூட கூட இவர்கள் வாழ்க்கை வளம் பெருகும். வாழ்வில் மிக வேகமாக முன்னேற வேண்டும் என்ற ஆவலில் மின்னல் வேகத்தில் செயல்படுவார்கள். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த குணங்களை பெற்றவர்கள்தான் கடகராசிக்காரர்கள்.